ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
கர்னூல் பேருந்து தீ விபத்தில் இறந்த அனுஷா ரெட்டி மற்றும் மேக்நாத் என்ற பெங்களூருவில் புதிதாக வேலைக்கு சேர்ந்த இரண்டு இளைஞர்களின் பெற்றோரின் பேச்சு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கர்னூல் பேருந்து தீ விபத்தில் இறந்த அனுஷா ரெட்டியின் தந்தை பேசுகையில், என் மகளுக்கு பெங்களூருக்கு வேலை கிடைக்காமலேயே இருந்திருக்கலாம். வியாழக்கிழமை இரவு பேருந்து நிலையத்திற்கு சென்று எங்கள் மகளை வழியனுப்ப சென்றபோது அது ஒரு வழக்கமான பிரியாவிடையாகவே இருந்தது. ஆனால் அது இப்போது எங்கள் வாழ்நாள் முழுவதுக்குமான ஒரு கனவாக மாறிவிட்டது என்றார். அனுஷாவின் தாயார் கூறும்போது, தீபாவளி விடுமுறைக்கு வந்த எனது மகளை இன்னும் இரண்டு நாள் எங்களுடன் தங்குமாறு கேட்டேன். ஆனால் அவள் ஏற்காமல் கிளம்பிவிட்டாள் என்றார். இதேபோல இந்த விபத்தில் இறந்த மேக்நாத்தும் சில மாதங்களுக்கு முன் பெங்களூருவில் தனது வாழ்க்கையை தொடங்கியவர். அவரது தாயால் தனது மகன் இறந்த யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ள முடியாமல், எனது மகனுக்கு இப்படி ஒரு முடிவு ஏற்பட்டிருக்க கூடாது, அவன் இல்லாமல் நான் எப்படி வாழ்வேன் என்று கதறியது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இந்த விபத்து தொடர்பாக பேசிய தெலுங்கானா அமைச்சர் ஜூபள்ளி கிருஷ்ணராவ், பேருந்து நிறுவனம் மற்றும் ஓட்டுநர் மட்டுமே இந்த விபத்திற்கு காரணம், அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், அவர்களே இழப்பை ஈடு செய்ய வேண்டும் என்றும் கூறியுள்ளார்.